ஓம் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் அருள்வாக்கு பகுதி ரெண்டு.
குலதெய்வத்தில் ஜாதகம் வச்சு கும்பிட்டுருக்குதா?
இருக்குங்க சார்.
சரி, சொந்தத்தில் எதுவும் கிடைக்காது. புரியுதா சொல்கிறத?
ம்.
சொந்தம் கிடைக்காது, யாரோட தான் இதாகும்.
கிடைக்காது.
உங்கள் குடும்பத்துல இருந்து யார் வந்திருக்கிறாங்க?
தாய் மாமா வந்திருக்காங்க.
நான் ஒரு இடத்துக்கு போக சொல்கிறேன்.
சரிங்க சார்.
ஏற்கனவே இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஆமாங்க சார்.
சரி, நான் ஒரு இடம் சொல்கிறேன், அது பிரகாரம் போயிட்டு செஞ்சுட்டு வா.
சரி.
சரி.
உன்னோட தாயினோட துணி, புரியுதா சொல்கிறது?
ம். சொல்லுங்க சார்.
நாகசருப்பத்தோட தோஷங்கள் இருக்குது. என்ன சொல்கிறது?
ம்.
நாகசர்பத்து.
சிறு வயசோட துணியில் பெண் குழந்தைனா துணி இருக்குன்னு தெரியும், பையல் விட்டுருக்கோம், அதோட வச்சுங்க.
ம்.
அடையாளம் புரியுதா நான் சொல்கிறத?
ம். புரியுதுங்க.
அது வந்து நாகசருப்பத்தோட சாப்பங்கள். என்ன சொல்கிறது?
ம்ஹ்ம்.
நாகசர்பத்து.
நாக சர்ப்பத்தோட சாபம் அதாங்க.
சாப்பங்கள்.
ம்.
என்ன சொல்லுவோம்? போகிற வழியில் தான் அது.
ஆ, ஆ.
போகிற வழியில் படுறதுனால சாப்பங்கள்.
ம்.
அந்த சாப்பத்தோட என்ன ஆகும்? அந்த சாப்பத்துக்கு விமோச்சனம் பிறக்கலை குடும்பத்துக்கு.
ம். ம்.
என்ன பண்ணும்? குடும்பமும் அந்த குடும்பமும் பெரிய விருத்திக்கு வராது.
ஆ.
இவளோட தாயும் கொஞ்சம் வீம்புக்கு வேட்டை பிடிக்கிறவ. என்ன பிடிப்பா?
ஆ. ஆமாங்க. வீம்பு வேல.
வீம்புக்கு.
சம்மந்தமே இருக்காது.
அ.
வெங்காய தொலி என்ன இருக்கும் அதுக்குள்ளே இருக்காது.
அ.
அது நினச்சி பார்த்தா ஒன்றுமே இருக்காது.
ஆமா.
அந்த வீம்பு வேட்டை தான் சொந்த பந்தம் ஒரு பக்கமாக எடுத்து வைக்கும்.
ம்.
இதோட சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்ல, இல்ல.
அந்த வீம்புக்கு வேட்டை அது அதிகமாக இது இருக்கும்.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு பூ தேடணும்னு தேடுங்க.
ம். ம்.
அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க.
சரிங்க.
அவளுக்கு பெற்றவளுக்கு கஷ்டமாக கூட இருக்குன்னா எல்லாத்துக்கும் பண்ணால் நமக்கு இப்படியாங்கிறதெல்லாம் இருக்காது.
ம்.
கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ம்.
இவனுக்கு மொத தேவைங்கிறதே ஒன்று புடுவிட்டு போச்சு.
ம். ஆமாங்க.
புரியுதா சொல்கிறது? மொத புடுப்பட்டு விட்டு போச்சு.
தேவையே புடிபட்டு போச்சு. ஆமா.
அதுக்கு அடுத்தது அப்படியே ஒவ்வொன்றா நிற்கல.
ஆ.
அதை பிடிச்சிருந்தா கரெக்டாக பண்ணியிருந்தா இன்னைக்கு ஒரு வாரிசே இருக்கும்.
ஆ. ம், ம். ஆமாங்க.
புரியுதா? அந்த தேவைப்பட்டது நின்று போச்சு.
ஆமாங்க. ம்.
அந்த தேவை நின்னதுனால அப்படியே படிப்படியாக குறைஞ்சிருச்சு, ஒழிஞ்சு முன்னே நோக்கி வரல.
ம்.
அடுத்தது இதுக்கு தாய் இருக்கிறாங்களா என்ன? அம்மா கூட அம்மா ஏதாவது வந்துருக்காங்க.
இருக்கு. இல்ல வரலைங்க.
இல்ல, அம்மா வந்து தாய் மாமா தான் வந்திருக்காங்க.
இவனுக்கு இன்னும் வந்து குழந்தையாவே இருக்கிறான்.
ம்.
என்ன இருக்குது?
ஆ, ஆ. ஆ.
குழந்தையாவே இருக்காங்க.
குழந்தையாவ. குழந்தைன்னா தவுந்துட்டு வரும்.
ஆ, ஆ.
இவன் அதுமாரி வச்சுக்க. ஆள் வேணா உங்களுக்கு உருவமாக இருக்கலாம். ஏன்னா சொந்த பந்தம் அப்படி சொல்லி பிடிச்சா நினைக்காதீங்க.
உருவமா. அ.
இவனுக்கு இன்னும் பொறுமை வேணும். என்ன வேணும்?
ஆ, ஆ. பொறும இல்ல.
பொறுமை வேணும்.
ம்.
பொறுமை கட்டாயமே வேணாம். ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம். அந்த பெண்ணுக்கு உண்டான நாம் தகுதியாகப்பட்டது நாம் எல்லாமே எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு இருக்கணும்.
ம். ம்.
அது சில இடத்துல இடம் பொருள் எவ்வளோ இருக்குது தானே, அதுக்குண்டான அதிகாரத்தை பயன்படுத்தணும்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த இதுக்கு என்ன அப்படின்னா இவனுக்கு தடை என்ன எங்கே பண்ணுது? சொந்த பந்தமே முதல் தடை பண்ணுது.
ஆ, ஆ.
இங்கே கேள்வியாப்பட்டதை கேட்டால் அப்படியா கொஞ்சம் ஓசனம் பண்ணலாமே, அந்த கேள்வி வார்த்தை இவனுக்கு வச்சிருது.
ஆ. ம். ஆஹா.
அந்த கேள்வி அந்த வார்த்தை வைக்குது வைக்குது.
ஆ, ஆ. அந்த வார்த்தையே நிக்குது. அ ம்.
அது அனுமங்கல இருக்கலாம் மாமச்சன் இப்படி வச்சுக்க. அது உரம் முறையில் எனக்கு தெரியும், அது வேணாம், அது சொல்லக்கூடாது.
ம். சரி, சரி.
சரியா?
அது மாதிரி இருக்கிறனால இவன் என்ன பண்ணணும், இன்னும் உயர்ந்து நின்று நான் இது பாட்டி காட்டணும்னு உயர்ந்து நிற்கணும். அந்த உயர் நிற்கிறதுல என்ன பண்ணணும், நமக்கு மதிப்பு மதியை நாமளே தானே தேடி நமக்கு உண்டான வேலையை என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
ம். ம்.
இன்னமும் விளையாட்டுக்கார பிள்ளையா இருக்க இருக்கக்கூடாது.
ஆமா. ஆ.
அதெல்லாம் விட்டு தாண்டி வர சொல்லி பேசிக்கலாம்.
சரி.
இங்கே இருக்கிற கொடுமுடி உங்களுக்கு பக்கமாக தூரமாக?
பக்கம் தான் சாமி.
சரி, கொடுமுடிக்கு போயிருக்கிறீங்களா?
ஆ, போயிருக்கிறோம்.
ம், போய் என்ன பண்ண நீ?
ம், சும்மா போய் தண்ணி ஊற்றிட்டு வந்தோம், அவ்வளோதான்.
சரி, இந்த குழந்தைய
ஆ.
ஒரு இருபத்தேழு குடம் தண்ணி,
ம்.
இருபத்தேழு குடம் தண்ணி இந்த குழந்தைய தான் மொண்டு ஊற்றணும். நல்லா புரியுங்க.
சரிங்க. ம்.
ஒருத்தர் போவாங்க, பெத்தைங்க போவாங்க, அம்மா போவாங்க, எல்லாம் கூட மாட போவாங்க.
ஆ. ஆ.
பையன் படியேறி முடியலன்னு அவங்க பாதி மொண்டு ஊற்றிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவனாக போகணும், இவனாக குளிக்கணும், இவனாக குளிச்சுட்டு அந்த குடத்தைக்கு பண்ணணும்.
ம். சரிங்க.
அப்போ என்ன பண்ணணும், அந்த குடத்தையாப்பட்டதை எடுத்துக்கிட்டா கைக்கு ரெண்டா நாலா தோல் மேலே தூக்கிட்டுலாம் வரக்கூடாது.
ம். ம்.
நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க.
ஆ.
நடக்கிறதுக்கு சலுப்பு போட்டுக்கிட்டு இவன் ஒரு குடம் கொள்ளும் போது ஒரு குடம் அங்கே ஊற்றிக்கணும் தண்ணி ஆற்றுல.
ஒவ்வொரு குடமா தான் கொண்டு வரணும். ம். ம்.
ஒரு முழு முழுகி தான் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
ஆஹா! சரி, சரி, சரி.
அந்த தண்ணியில் ஒன்று அரும்புல், சந்தனம், திருமஞ்சள், குங்குமம் போடக்கூடாது, விபூதி போடலாம், இன்னும் பூ ஏதோ ஒன்று.
ம். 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 ம்.
அந்த வெறும் தண்ணியாக ஊற்றக்கூடாது, பன்னீர் ஊற்றலாம்.
ம்ஹ்ம். ஆ.
இதுமாரி
ஒவ்வொரு குடத்துக்கும் அப்படிங்களா?
ஒவ்வொரு குடத்துக்கும் ஒரு அரும்புல்லாச்சும் போடணும், ஒரு பூவாச்சும் போடணும், ஒரு மஞ்சள் குங்குமமாச்சும்.
சரி. சரி, சரி. ம்.
குங்குமம் போடக்கூடாது, திருமஞ்சள் இதுமாரி தான் போடணும்.
ம். ம்.
இது நிறைய பேர் தெரியாமல் நானும் தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊற்றணும் ஊற்றுவாங்க.
ம்.
அவனுக்கு வாசப்பட்டதாக ஊற்றணும். ஏன்னு கேட்டால் நாகசருப்பு அங்கே இருக்குது.
ஆ.
அந்த நாகசருப்பத்தோட தோஷத்தை நீங்கிறதுக்கு அதுதான் வழி.
ஆஹா!
இது நிறைய பேர் தானியத்தை மூலியம் செல்வத்துக்கு காசு வாங்கிட்டு நான் பண்ணுறேன் நீ பண்ணுறோமா இது மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
சரி. ம்.
அதேமாரி நவதானியம் வாங்கி கையில் நவதானியம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க.
ஆ. சரி.
அந்த நவதானியம் வாங்கி இந்த குழந்தை கையில் நீங்கள் கொஞ்சம் கையில் இப்படி எடுத்து கொடுக்கணும்.
ம்.
ஒரு குடம் வரும்போது முன்ன தண்ணி ஊற்றிடணும்.
ஆ.
அந்த நவதானியம் எடுத்து எடுத்து இப்படி எரியக்கூடாது.
ஆ.
அந்த நவதானியத்தை பக்கமாக போட்டு ஒரு சுற்று வந்தால் ஒரு நவதானியத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாமி மேலே வச்சுட்டு வரணும்.
ம்.
அந்த நவதானியம் வளர்ச்சி ஆகிற மாதிரி உன் குடும்பத்தை வளர்ச்சி பண்ணி நிமித்தி பண்ணி கொண்டு வந்து தரேன்.
ம்.
இருபத்தேழு குடம் தண்ணிக்கு அதுதான் முத. அந்த இருபத்தேழுக்குமே அந்த நவதானியம் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் சுற்றி வச்சுட்டு வந்து கும்பிட்டு வரணும்.
சரி. சரிங்க சார்.
அந்த கும்பிட்டாப்பட்டதை இருந்துட்டு திருப்பியும் அந்த ஒரு வில்ல ஒரு ரெண்டு பத்து குச்சி அந்த இருபத்தேழு குடத்துக்கும் ஒரு சுற்று வந்துட்டு திருப்பி ஒரு வில்ல பொறுத்துன்னு கும்பிடணும்.
ம். ம். ஆ, ஆ. சரிங்க.
அப்பா எங்கள் வம்சத்தையும் வாழவை எங்களுக்கு தெரியாது, என்னையும் வாழ வச்சு எங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்லது பண்ணால் இது வந்து பொண்ணுக்காகனு இல்லை, இவனுக்கு இன்னும் சீரும் சிறப்பாக வளர்றதுக்காக.
ம். ம்.
இது மெயின் நல்லா புரிஞ்சுங்க.
ஆ, சரிங்க சார். ஆ, சரிங்க சார்.
இவன் தொழிலுக்கு தேவைக்கு சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்தி முன்ன பண்ண எது இருந்தாலும் சரி நோய் நொடி இல்லாமல் அப்படி இருக்கணுங்கிறதுக்காக முன்ன இது இது ஒவ்வொரு குடமே அவன் பண்ணும்போது ரெண்டு பத்தி ரெண்டு இது பண்ணிட்டு பண்ணிட்டா கடைசியாக முடியும் போது
ம். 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 ம்.
ஒரு ஒம்பது அகல் விளக்கு புதுசு, ஒரு தலவலை இலையப்பட்டதை போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு திருமஞ்சள்லாம் போட்டு பண்ணி அந்த ஒன்பது விளக்காப்பட்டதை போட்டு தாம்பர திரியாப்பட்டதை வாங்கி போட்டு பசுமாட்டாவப்பட்டது நெய், பசுமாட்டப்பட்டது சாணம், பசுமாட்டு சாணம் கண்ணுக்குட்டி போட்டதாக இருக்கணும் சாணம்.
ஆ. சரிங்க. ஆ. ம். ம்.
அந்த சாணத்தை எடுத்து அந்த இலை மேலே வச்சு அகல் விளக்கு அதுக்கு மேலே தான் சாணத்தை மேலே தான் இருக்கணும்.
ஆ, சரி.
மகாலட்சுமி ஆகப்பட்டது குடியிருப்பான்.
ஆஹ.
அவனுக்கு ஒரு தேவைப்பட்டது இதுதான். இதை பண்ணி நீங்கள் அப்படி பண்ணிட்டு வந்தால் ஒரு விமோசனம் பண்ண பிறக்கும்.
ம். சரிங்க.
இதுதான் ஒரு ஒரு மொதல் படி. இப்போதான் வச்சுக்கோங்க.
மொத படி இது. ம்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது யாருக்கும் தெரியாமல் நீ போய் இப்போ எதாவது பண்ணீங்களா செல்வத்தை கொடுத்து பண்ணணும்.
ம்.
அந்த செல்வத்தை கொடுத்தாலும் இந்த மனம் திருத்தி உங்களுக்கு வராது.
ம், ம்.
இவனுக்கு ரெண்டு உடை புதுசாக இருக்கணும்.
ஆஹ.
என்ன பண்ணிக்கணும், மொதல் தடவை போகும்போது அந்த ஆற்றுல முழுகிட்டு ஒரு உடையை வந்து கட்டிக்கணும்.
ரெண்டு துணி. ம்.
அது ஒரு வெள்ளை வேட்டியாக ஏதோ ஒன்று புதுசாக ஒன்று இருக்கலாம். அது ஆற்றுல விட்டுறது, நீ ஓரமாக வந்து விட்டுறது. அந்த இருபத்தேழு சுற்றி தண்ணி முடிச்சுட்டு அந்த துணியாப்பட்டதை கழட்டி விட்டுட்டு அடுத்து ஒரு உடையும் புதுசு கட்டிக்கணும்.
ம். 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 ஆ.
அந்த புதுசு கட்டிட்டு தான் அந்த விளக்கெல்லாம் பொருத்தணும். அந்த துணியோட நீ வீட்டுக்கு வரலாம்.
ஆ.
அந்த திருப்பி ஈர துணியோட நீ வர தேவையில்ல.
சரி, சரி, சரி.
அது ரெண்டு உடை, ஒரு உடையும் புதுசு தான்.
ம்.
அது ஒரு இடுப்பு நீ துண்டு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேட்டி கட்டினா அது உங்களோட சௌகரியம்.
ம். ம்.
அந்த இருபத்தேழு குடை மட்டும் முடிச்சு எல்லாம் முடிச்ச வாட்டியுமே அந்த வேட்டியெல்லாம் பட்டதெல்லாம் அவுத்து விட்டுட்டு அடுத்த உடை புதுசு கட்டிட்டு அந்த தானியெல்லாம் போட்டு ஆயெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மாட்டு சாணம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இது பட்டா பட்டதும் பசு மாட்டா பட்டை போட்டு கும்பிட்டு உள்ள போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
ம். ம். இலை போட்டு விளக்கு ஏத்தணும். ம். ம். சரிங்க.
அந்த முக்கணி சாதனம் தயிர் சாதம் என்னோட இதில் நீங்கள் எல்லாராட்ட கடையிலே அது மாதிரிலாம் வாங்க பண்ணி கொடுக்கக்கூடாது.
ஆ, சரிங்க. ம்.
வீட்டிலே இருந்து ஏதோ கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அந்த இந்த குழந்தை கையால் இன்னும் யார் யார் போகிறீங்க அங்கங்களே கொஞ்சம் கொடுக்கலாம்.
சரிங்க. ம்.
நீங்கள் யார் கொடுத்தாலும் இந்த குழந்தை பேரை தான் சொல்லும்.
ஆ. சரிங்க.
அந்த தர்மம் வந்து நாலு பேர்த்துக்கு கொடுக்குறவங்க நல்லது நடக்கும். நான் கூடிய சீக்கிரத்தில் ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க. சரிங்க சார்.
ம்
அது என்ன நாள் போகிறது மட்டும் கேளுங்க.
என்ன நாள் போகிறது, பிடிக்கிறது அது
கும்பிட்டு ஒரு கண்ணி எடுங்க.
முக்கியம் தான்.
உங்கள் ஒன்று செவ்வாய், ஒன்று வேலம், ஒன்று ஞாயிறு.
ம்.
இந்த மூணு நாளில் ஒரு நாள்
இதே மாதம் செய்யணுமா இன்னொரு மாதம் செய்யணுமா?
இந்த இந்த மாதத்துலேயே போகலாம். இந்த மாதம் நம்ம முப்பத்தோம்.
சரி.
அது மின்னலோட ஏதாவது சாப்பமாக எதாக இருந்தாலும் இதோட கழிஞ்சிரும்.
சரிங்க. ம்.
இவன் வம்சத்தை வாழ வைக்கும்.
சரிங்க சார்.
நீ இதுக்கு இல்லை நான் சொல்லிட்டேன், செவ்வாய், வேளாண், ஞாயிறு இந்த மூணு நாளில் நீங்கள் என்னைக்கு வேணாலும் ஒரு நாள் போகலாம்.
ம். பழம். ம்.
இதை போய் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும்.
சரிங்க சார்.
அப்படி உங்களுக்கு இன்னும் ஏதாவது ஒரு இது பண்ணா முடிக்க அப்படி சிரமமாக இருந்தால் மேலே இருக்கிறவனுக்குள்ள சொல்லி கூட்டிகிட்டு போங்க.
ம்.
அது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக தான் இருக்கும். சரியா?
ம்.
தேவைப்பட்டா இல்லை சாமி நாங்களே பண்ணிக்கலாம், நீங்கள் போய் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
ம்.
மேலே ஒன்று வந்துட்டு செல்வம் கேட்பான், அதெல்லாம் அப்படிலாம் இங்கே இந்த இடத்துல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் புது குழந்தைனால விளக்க சொல்லிடுறேன்.
ம். சரி, சரிங்க.
ம் ஏன்னா கூட்டு போனால் செல்வம் தரணுமா அது தரணுமா அப்படிலாம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம். ஆ.
நீ இந்த வல்லா பொழைச்சா எனக்கு இரியோட அத்தான், மீதி இடம் மாதிரிலாம் இது கிடையாது.
ம்.
ம் இந்த கனி தேய்ச்சி ஊற்றிக்க, இது போக்குவரத்துக்கு வச்சு பேசிக்கலாம்.
சரிங்க. சரிங்க சார்.
கபாலத்தை கொடுங்க. கபாலங்க
இந்த பழம்
கோல கூடையில் இருக்கும் பாடுறா குழந்தை,
வரும்.
வச்சுக்கோங்க. இது கூடி சீக்கிரத்தில் பையன் செஞ்சுட்டு வந்துரு.
சரிங்க சாமி.
நீ மேலே உரம் கூப்பிட்டா இப்போ அங்காய் கோயிலுக்கு போயிற வரையும் பயணத்திலிருந்து வர முடியாது.
ம்.
புரிஞ்சுட்டேன் சொல்கிறத?
சரி.
அதுக்கடுத்து நீங்கள் எப்போ நம்ம போகிறோமோ இல்லை நீங்கள் போய் பண்ணிடலாம், பண்ணிட்டோம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது சீக்கிரமாக செஞ்சிருங்க.
ஆ
சரிங்க சாமி.
நீங்கள் மீதி இடம் மாதிரி இல்லை, இதை போய் செஞ்சீங்க, இதே உங்களுக்கு திருப்தியாகப்படும்.
சரிங்க சாமி. ம். சரி.
அப்படி முடிஞ்சு.
அங்காயர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நாம போலாம் சாமி.
ம் இல்லை குழந்தை, இது வந்து மனம் உங்களுக்கு இது சொல்கிறதெல்லாம் திருத்தி இதெல்லாம் பண்ணலாம் பரவாயில்ல அப்படின்னா இதுக்கு முன்னே நீங்கள் போய் பண்ணுங்க, பண்ணாமல் இருங்க.
ஆ. ம். ஆ, ஆ.
எல்லாம் செல்வத்தை வாங்கி பண்ணுவான். இந்த இடம் அப்படி இல்லை.
ஆ.
அது நீங்களா உங்கள் கையால் அதான் சொல்ல, இவனே முள்ளணும், அந்த கால் நோகணும், இவனோட குடும்பத்தோட இது கஷ்டத்தை இவனை தான் தீர்க்கணும்.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இது ஏன்னு கேட்டா இவனுக்கு தடை இல்லை, இவங்க அம்மாக்கே மாங்கலியுமே முன்ன தடை தான்.
ம். ஆஹா.
புரிஞ்சுக்க முன்ன கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்ல சாமி.
ஆ குழந்தை, இது யாரும் குடும்பத்தில் வந்திருக்கிறாங்க?
இல்ல சாமி. மாமா.
மாமா வந்திருக்காங்க.
மாமா.
சரி, உங்களுக்கு தெரியுமா?
தெரியலீங்களே. அட!
இந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு முன்ன இதுதான்.
ஆ. ம்.
புரிஞ்சுட்டா சொல்றது?
ஆ, ஆ.
எப்படி சொல்றது?
ம்.
மாப்பிள்ளையே இது வேணாம் அது வேணாங்கிற மாதிரி போராட்டம்.
ஆ, ஆ.
தடைனா நிறைய இல்லை, இடம் கீழே விழுந்து பெறலாம் இல்லை.
ஆமா. ஆ, ஆ.
புரிஞ்சிக்க முன்ன
ஆமாங்க, ஆமா.
இவனை தவிர்த்து நீ வேற யாரும் பண்ணியிருந்தாலும் அந்த பொண்ணுக்கு மாங்கலி நிற்காது.
ம்.
என் மின்கோகாரி இடம் நம்ம கூட பிறந்தாலும் அப்படி சொல்லிச்சேன்னு நினைக்காதீங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
நடக்கிற நிலை புரிஞ்சுட்டே சொல்றது.
சரிங்க. ஆ சரி.
இவன் சொல்றதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டதுனால இது ஓடுது, எதோ குடும்பம் ஓடுது அப்படி வச்சுங்க.
ம்.
இடம் அப்படின்னு இல்லை, சரியா?
அ அப்படிதான் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
அது அவளை தாயை எதிர்த்து நின்னா குடும்பம் என்ன பிரியுமா?
ம். ஆமா.
கண்டிப்பா.
இவன் ஆமாசாமி போடுறவன் சொன்னதுக்கெல்லாம் ஆமா என்னமா திட்டிட்டு போ, காது இருக்கிற திட்டு போ, வாய் இருக்க திட்டிட்டு இவன் போறான்.
ம். ம். ம்.
இவன் பொம்பளையாட்டம் குமிஞ்சிட்டு போவா, அவன் அம்மா கறி ஆம்பளையாட்டம் நெஞ்சு நிமித்திட்டு பேசுவா.
ம்.
அது முகம் தெரியாது, அதான் பிரச்சனை.
ம். ம். சரிங்க.
ஏடா எனக்கு வெட்டு ஒன்று துண்டுதான் வந்தா யாராவது சொந்த பந்தம் எனக்கு அக்கா சொல்லி அம்மா சொல்லி சொல்லல, ஏடா உன் தாயை சொல்லி பிடிச்சா அங்கே வருத்தப்படாதடா,
ம்.
இல்ல.
சரிங்க.
இதுதான் உண்மை. புரியுதா சொல்றது?
ஆமா சாமி.
இல்லை ஏதாவது மாற்றி சொல்லிட்டுனா அப்போ நாம என்ன பண்ணோம்,
கண்டிப்பா. இல்ல சாமி, அதான் உண்ம.
ம்.
இன்னும் வளர்ச்சியாயே அந்த தகப்பனுக்கு நாம இருக்கிறோம் என்ன இருக்கிறோன்னா அப்படி சொல்லி இது பண்ணுங்க.
ம்.
புரியுதா?
ம், ம்.
சரிங்க சாமி.
ம் இதை போய் முன்ன செஞ்சுட்டா உனக்கு நல்லது நடக்கும்.
சரிங்க சார்.
சரி சாமி.
ம்.